Hello, welcome to Kumari Homely Cooking. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிக்கனில் ஊறுகாய் பண்ண போகிறோம். Chicken pickle. அது பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் 2 கிலோ சிக்கன். சிக்கனை கழுகி நல்லா சுத்தமாக கழுகிட்டு தண்ணி எல்லாமே புழிஞ்சு எடுத்துடணும். எடுத்து இதே மாதிரி வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, வினிகர், கொஞ்சமாக வினிகர் விட்டு பிசைஞ்சிடலாம். உப்பு வினிகர் ரெண்டும் விட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ வந்து மஞ்சள் தூள் வினிகர் போட்டு விரசி 10 நிமிஷம் ஊற வச்சுருந்த சிக்கன் ரெடி ஆயாச்சு. 10 நிமிஷம் ஆயாச்சு. இனி இதுக்கான ஊறுகாய்க்கான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஜார் எடுத்துட்டு இதில் 2 கிலோ சிக்கனுக்கு 6 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, அடுத்து இஞ்சி, இதுக்கு தேவையான இஞ்சி ஒரு 100 கிராம் இஞ்சி இருக்குது. அது சின்னதாக கட் பண்ணி இந்த மசாலையில் போட்டு அரைச்சிடலாம். ஒரு 10 பல் பூண்டு அதையும் இதில் தட்டி கொஞ்சமாக கரம் மசாலா. இனி வினிகர் விட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். தண்ணியே யூஸ் பண்ணக்கூடாது. இனி வந்து இந்த சிக்கனை பொரிச்சு எடுத்துடலாம். இனி வந்து சிக்கன் நல்லா வேகட்டும். இப்போ வந்து சிக்கனை எல்லாத்தையும் இந்த ஸ்டேஜில் பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா டீப் ஃப்ரை ஆக வேணாம், இந்த ஸ்டேஜில் இந்த வெந்தால் போதும். ஏன்னா தான் மசாலா வந்து உள்ளால இறங்கும். நல்லா பொரிஞ்சு போனால் நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் எடுத்தால் போதும். இப்போ இனி இந்த ஆயிலே தேவையான ஆயிலை எடுத்துட்டு மீதி ஆயில் எடுத்து மாற்றிடணும். அதிலே கடுகு போட்டு தாளிச்சிட்டு கறிவேப்பிலை போட்டு இந்த மசாலையை வதக்கிடலாம். கொஞ்சமாக ஆயில் எடுத்து மாற்றிடலாம். இந்த எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு. இப்போ வந்து கடுகு வெடிச்சாச்சு. இனி கறிவேப்பிலை போட்டுடலாம்.
போட்டுட்டு இந்த மசாலையை இதில் போட்டுருவோம். அரைச்சி வச்ச மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பூண்டு, இஞ்சி, வினிகர் போட்டு அரைச்சி வச்சிருக்கு. தண்ணி கொஞ்சமும் சேர்க்கவே கூடாது. வினிகரில் தான் இந்த அரைச்சி எடுத்து வச்சிருக்கு. இனி பச்சை ஸ்மெல்லு போகிறது வரை நல்லா வதக்கலாம். வினிகர் மட்டும்தான் இதில் யூஸ் பண்ணணும், தண்ணி வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு கம்மியாக தான் இருக்கும், கொஞ்சம் கூட போட்டுடலாம். கரம் மசாலையோட ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கூட கரம் மசாலா போட்டு. இப்போ வந்து பச்சை வாசனை போய் வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்தாச்சு. இனி இந்த சிக்கன் அதில் போட்டுரும், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுரும். சிக்கன் ஊறுகாய் ரெடி ஆயாச்சு. இது என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒரு குழந்தை கேட்டிருந்தாங்க, chicken pickle ஊறுகாய் போடுங்க மேம்னு, போஸ்ட்டு போடுங்க மேம்னு. அது நான் அந்த குழந்தைக்காக வேண்டி இப்போ போட்டிருக்கேன். ஹாஸ்டலில் படிக்க எல்லா பிள்ளைங்களுக்கு பேரண்ட்ஸும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.